காலம் கடந்துவிட்டது. ஆனாலும் இந்த அருமையான விழாவினை ஏற்பாடு செய்து
அங்கே உட்காருங்கடா டே.
தமிழ் இயக்கத்தின் சார்பாக அத்துணை தலைவர்களையும் தமிழ் அறிஞர்களையும் இங்கே அழைத்து வந்த நம்முடைய பொதுச் செயலாளர் கவியருவி அப்துல் காதர் அவர்களே, பொருளாளர் பதுமனார் அவர்களே, அமைப்பு செயலாளர் வணங்காமுடி அவர்களே, மாநில செயலாளர் சுகுமார் அவர்களே, இந்த விழாவை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்த இங்கே இந்த பெருநகரத்தில் ஏற்பாடு செய்து சிரமமாக இருந்தாலும் திருமதி வரலட்சுமி அவர்களும் ராஜராஜன் சிறப்பாக ஏற்பாடு செய்த அந்த இருவருக்கும் எனக்கு முன்னாலே அருமையான வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற அல்லது வாழ்த்துரை வழங்கி சென்றிருக்கின்ற அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்களே, எனக்கு பின்னாலே நிறைவுரையாற்ற வருகை தந்துள்ள முன்னாள் அமைச்சர் திரு பொன்னையன் அவர்களே, திரு திருமாவளவன் அவர்களே, நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் திரு TK Rangarajan அவர்களே, கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு முத்தரசன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா அவர்களே, திராவிடர் கழகத்தின் செயலாளர் திருமதி அருள்மொழி அவர்களே, இங்கே கலந்து கொண்டு நினைவு பரிசு வழங்கிய சிவாலயம் மோகன் அவர்களே, இந்து அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களே, வாழ்த்துரை வழங்கி தலைமை தாங்கி முதலில் உரையாற்றி சென்றிருக்கின்ற முனைவர் VG சந்தோஷம் அவர்களே, முனைவர் கனகராஜ் அவர்களே, திரு நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களே, முனைவர் முத்து அவர்களே, திரு மாதவ சென்ராஜ் அவர்களே, பாராட்டுரை வழங்கிய மேனாள் துணைவேந்தர் டாக்டர் சண்முக சுந்தரம் அவர்களே, பேராசிரியர் சுந்தரமூர்த்தி அவர்களே, பேராசிரியர் ராஜேந்திரன் அவர்களே, என்னுடைய வகுப்பு தோழர் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி திரு செல்வராஜ் அவர்களே, என்னுடைய இன்னொரு வகுப்பு தோழர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு கிருஷ்ணசாமி அவர்களே, முனைவர் நம்பி ஆரூரான் அவர்களே, EPSI சார்பாக வருகை தந்து உரையாற்றிய திரு டாக்டர் சதுர்வேதி அவர்களே, திரு பழனிவேல் அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற தமிழ் அறிஞர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, பேராசிரியர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம்.
சொல்லுண்ணா. போயிட்டுருக்காங்க பார்த்துருக்கியா? சாம்பார் காடு.
கடைசியில் சாம்பார் சாதம் போட்டாங்க.
முதலில் இந்த கௌரவ பட்டத்தை, டாக்டர் பட்டத்தை வழங்கிய நியூயார்க் மாநில பல்கலைக்கழகத்திற்கும் பிங்காம்டன் பல்கலைக்கழகத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
காண்டாயிட்டு கம்முனு. ஆ முடிச்சுட்டு.
அவர்கள் ஓராண்டுக்கு மேலே இதற்கு காலத்தை எடுத்துக்கொண்டார்கள். காரணம், அது அரசு பல்கலைக்கழகம், அதற்கு பல்வேறு நியதிகள் இருக்கின்றன. அவையெல்லாம் எனக்கு முதல்ல கடிதம் வந்தது 23ஆம் ஆண்டு மே மாதம். அவர்கள் எனக்கு கொடுத்தது ஒரு ஆண்டு கழித்து 24 மே மாதத்தில் எனக்கு அந்த பட்டத்தை கொடுத்தார்கள். ஆனாலும் அதற்கு மிகச் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய, அதுவும் பேராசிரியர் ஸ்ரீஹரி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கல்வியை அவர்கள் கல்வி பணியை மதிக்கிறார்கள் என்றுதான் அதற்கு அர்த்தம் என்று நான் கருதுகிறேன். இது இவ்வளவு நாம் வந்திருப்பதற்கு அரசு ஒரு காரணம்தான், ஆனால் பெற்றோர்கள்தான் முழுமையான காரணம். காரணம், நாம் அதிகமாக கல்விக்கு செலவழிப்பதில்லை. அது மைய அரசாக இருந்தாலும் மாநில அரசுகளாக இருந்தாலும் இன்னும் கல்விக்கு உரிய இடத்தை கொடுத்து அதற்கு வேண்டிய பணத்தை செலவழிப்பதில்லை. இந்த ஆண்டு மொத்த வரவு செலவு தொகை பட்ஜெட் 47 லட்சம் கோடி மத்திய அரசுக்கு. அதில் 1 லட்சம் கோடி தான் கல்விக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட நாட்களாக பல்லாண்டு காலமாக இந்த நாட்டிலே கேட்டுக்கொள்ளப்படுவது மொத்த வருவாயிலே 6% கல்விக்கு செலவிட வேண்டும் என்று. 6% of the GDP should be spent on education. நாம் இன்னும் 3% தாண்டவே இல்லை. கிட்டத்தட்ட எல்லா மாநிலத்திலும் அதே நிலைமைதான். உலகத்தில் கல்விக்கு செலவழிப்பதை ஒரு ரேங்க் போடுகிறார்கள். Public expenditure on education ranking என்று உலக அளவில் 180 நாடுகளில் அந்த ரேங்க் போடும்போது நமக்கு 155வது இடம்தான் வருகிறது. ஆக அந்த அளவுக்கு நாம் அதில் பின்தங்கி இருக்கிறோம். கல்வியில் வளர்ந்தால்தான் கல்வியாலே, உயர்கல்வியாலே வீடும் வளரும், நாடும் வளரும். நாம் இதை அறிந்தது, நாம் இதை பார்க்கிறோம், கண்கூடாக பார்க்கிறோம். இங்கே பேசியவர்களெல்லாம் குறிப்பிட்டார்கள் விஐடியில் இருக்கிற ஸ்டார்ஸ் திட்டத்தை பற்றி. Support the advancement of rural students என்பதை ஸ்டார்ஸ் என்று சொல்லுகிறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் ஒரு மாணவனையும் ஒரு மாணவியையும் தேர்ந்தெடுத்து அரசு பள்ளியிலே, கிராமப்புறத்தில் இருக்கிற அரசு பள்ளியில் படிப்பவர்களை தேர்ந்தெடுத்து அவருக்கு எல்லாமே இலவசமாக கொடுக்கிறோம். கல்வி, தங்குமிடம், உணவு எல்லாம் கொடுத்து வேலை வாங்கி கொடுத்து அனுப்புகிறோம். அப்பொழுது அவர்கள் என்ன சம்பாதிக்கிறார்கள் என்பதை எங்களுடைய பேராசிரியர் ஒரு கணக்கு போட்டு என்னிடத்தில் கொடுத்தார். அதை நான் பார்த்தால் அந்த மாணவனோ மாணவியோ வேலைக்கு போகும்பொழுது அவங்க அப்பா சம்பாதித்தை போல 10ல இருந்து 20 மடங்கு சம்பாதிக்கிறார்கள் முதல் மாதத்திலேயே. அது அவர்களால் முடிகிறது. அது மாதிரி நாடு பூராவும் செய்ய முடியும். வறுமையை விரட்ட வேண்டுமானால், ஏழ்மையை போக்க வேண்டுமானால் அது கல்வியால் தான் முடியும். இலவசங்கள் ஓரளவுக்கு உதவி செய்ய முடியும், முழுமையாக அந்த நிலையை மாற்றாது. அந்த கல்வியை நாம் கொடுக்க வேண்டும். நல்ல காலமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அக்கறை எடுத்துக்கொண்டு இப்பொழுது யார் யார் உயர்கல்விக்கு போகிறார்கள் அவருக்கெல்லாம் 1000 ரூபாய் மாதம் தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக நான் அவரை பாராட்டுகிறேன். அதை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி படிக்கின்ற அத்தனை மாணவர்கள், வெறும் அரசு பள்ளி மட்டுமல்ல தனியார் பள்ளியில் படித்தாலும் அவங்க ஏழை மாணவர்கள், நடுத்தர வகுப்பை சார்ந்தவர்களுக்கு அரசாங்கத்தின் உதவி வேண்டும். முழுவதுமாக கொடுத்தாலும் சரி, அல்லது சில நாடுகளிலே கடனுக்கு ஏற்பாடு செய்வார்கள், வட்டியில்லா கடன் கொடுப்பார்கள். அப்படி ஏதாவது செய்து இந்தியாவிலே நாம் முதலிடத்தை பெற வேண்டும். இப்போது இருக்கிற 50% போதாது. வளர்ந்த நாடு ஜெர்மனியிலே இது 75%, அமெரிக்காவிலே 88% இருக்கிறது. தென்கொரியாவும் ஆஸ்திரேலியாவும் 100க்கு 100% என்று சொல்கிறார்கள். அப்படி நாமும் போட்டி போட வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த கல்வி உயர்ந்தால்தான் பொருளாதாரம் உயரும். நாம் பொருளாதாரத்திலே வளர்ந்த நாடாக வர வேண்டும் என்று விரும்புகிறோம். நாம் ஓரளவுக்கு வளர்ந்திருக்கிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. உலகத்தின் 5வது இடத்திலே நாம் இருக்கின்றோம். டோட்டல் GDP என்று பார்த்தீர்களானால் மேலே 4 நாடுகள், நாம் 5வது இடத்தில் இருக்கிறோம். ஆனால் தனிநபர் வருமானம் என்று பார்த்தால் 140வது இடத்தில் இருக்கிறோம். அதற்கு காரணம் கல்வியை போதுமான அளவுக்கு கொடுக்காததும் ஒரு முக்கிய காரணம். ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருப்பதற்கு அது ஒரு காரணம். ஏற்கனவே சமுதாய ஏற்றத்தாழ்வுகள் மிக அதிகம் நம் நாட்டில். அது ஜாதியின் காரணமாக 25,000 ஜாதிகள் இருக்கின்றன. அதை உடனடியாக மாற்ற முடியுமா என்று தெரியாது. ஆனால் கல்வியாலே அதை குறைக்க முடியும். நீங்கள் பார்த்தீர்களானால் இந்த சாதி மறுப்பு திருமணங்கள்லாம் பெரும்பாலும் படித்தவர்கள் சாதியை பற்றி கவலைப்படுவதில்லை, மதத்தை பற்றி கவலைப்படுவதில்லை. ஆக அதை மாற்ற முடியும். அதே போல் பொருளாதார ஏற்றத்தாழ்வு, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளில் ஒரு 20 ஆண்டு காலமாக உலகிலே அதிகமான ஏற்றத்தாழ்வு இருக்கிற நாடாக இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது. அதை அரசியல் கட்சிகளோ யாரும் அதை பற்றி பெரிதாக பேசுவதில்லை. ஒரு சிலர் தான் அதை பேசுகிறார்கள். இந்த மக்கள் தொகை 140 கோடியில் மேலே இருக்கிற 10% பேர் இந்த நாட்டிலே இருக்கிற 80% சொத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். They control 80% of the wealth of the country. கீழே இருக்கிற 50% பேரிடம் 3% சொத்துக்கள் தான் இருக்கின்றன. இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமானால் இதில் நாம் அமெரிக்காவையே ஓவர்டேக் செய்து விட்டோம், தாண்டி விட்டோம்.
மேலே இருக்கிற 1% பேர் அமெரிக்காவிலே 37% சொத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்தியாவிலே மேலே இருக்கிற 1% பேர் 58% சொத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அமெரிக்காவை இதிலே நாம் தாண்டி விட்டோம். அது சரியல்ல. இது மிகப்பெரிய இழிவுக்கு நம்மை கொண்டு போய் விட்டுவிடும், அழிவுக்கு கொண்டு போய் விட்டுவிடும். அதை மாற்ற வேண்டுமானால் அரசாங்க கொள்கைகளும் மாற வேண்டும், அதேபோல் கல்வியும் அனைவருக்கும் தர வேண்டும். நீங்கள் உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால் இந்த ஜிஎஸ்டி என்ற வரி இருக்கிறவங்களுக்கு தெரியும். எங்கே போனாலும் ஜிஎஸ்டி தான். நாங்கள் மாணவனுக்கு சாப்பாடு போட்டாலும் ஜிஎஸ்டி கட்டணும், கட்டடம் கட்டினாலும் ஜிஎஸ்டி போடணும். அரசாங்கம் கல்விக்கு உதவி செய்வதற்கு பதிலாக கல்விக்கூடங்களிலிருந்து வசூல் செய்து கொண்டிருக்கிறார். மத்திய அரசும் செய்கிறது, மாநில அரசும் செய்கிறது. இது மாற்றப்பட வேண்டும். நான் இதை குறிப்பிடுவதற்கு காரணம், அந்த கீழே இருக்கிற 50% பேரிடம் எவ்வளவு வசூலாகிறது என்ற கணக்கை பார்த்தேன். ஜிஎஸ்டி மொத்தமாக உங்களுக்கு தெரியும், மாதத்துக்கு 2 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி வசூலாகுது. அந்த 2 லட்சம் கோடியில் கிட்டத்தட்ட 65% கீழே இருக்கிற மக்களால் 50% மக்கள் 3% சொத்துக்களை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் 65% வரியை செலுத்துகிறார். மேலே இந்த 80% சொத்துக்களை வைத்திருப்பவர் 4 அல்லது 5% தான் அந்த வரியை கட்டுகிறார். ஆக இதுதான் நிலைமை. ஆக ஒரு பக்கம் அவர்களுக்கு கல்விக்கும் கொடுப்பதில்லை, வரியும் அவரிடத்தில் அதிகமாக வசூல் செய்கிறோம். கல்வியும் சுகாதாரமும் தான் ஒரு நாட்டை உயர்த்தும். Any welfare state should spend on education and health. இது ரெண்டுமே நம்முடைய நாட்டில் நடக்கவில்லை. அது நடக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்படி கல்வி உயர்ந்தால்தான் நாட்டிலே ஜனநாயகமும் நிலைக்கும். நல்ல மக்களாட்சி வேண்டுமானால் மக்களுக்கு அறிவுள்ளவர்களாக, கண்ணை திறந்தவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய இப்பொழுது இருக்கிற மக்களாட்சி பேருக்குத்தான் மக்களாட்சி. மக்களாட்சியை இரண்டு விதமாக பிரிப்பார். ஒன்று ஃபுல் டெமோக்ரஸி, இன்னொன்று ஃப்ளாட் டெமோக்ரஸி, FLAWED, குறையுள்ள மக்களாட்சி அல்லது அரைகுறை மக்களாட்சி என்று சொல்லலாம். நாம் இந்த அரைகுறை மக்களாட்சியில் தான் இருக்கிறோம். முழு மக்களாட்சி 23 நாடுகள். ஆசியாவில் ரெண்டே நாடுகள் தான் அது இருக்கின்றன, தென்கொரியாவும் ஜப்பானும். மிச்சம் இருக்கிற ஜனநாயக நாடுகள் தேர்தல் நடக்கும், அரசாங்கம் வரும், ஆனால் முழுமையாக இருக்காது. அங்கே பலவிதமான கட்டுப்பாடுகள் இருக்கும். எதிர்கட்சிகளை கட்டுப்படுத்துவார்கள், பத்திரிகைகளை கட்டுப்படுத்துவார்கள், தொலைக்காட்சிகளை கட்டுப்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட மக்களாட்சியை முழு மக்களாட்சியாக ஏற்றுக்கொள்வதில்லை. நாம் அந்த பட்டியலே தான் இருக்கிறோம். அதுவும் நம்முடைய நாட்டில் இதுவரை நடந்திருக்கிறபடி தொலைக்காட்சிகள் பத்திரிகைகளுக்கு முழு உரிமை இல்லை என்பதை உலக அளவிலே சொல்லுகிறார். அதற்கு ஒரு ரேங்க் போட்டிருக்கிறார். Freedom of the press, world freedom of the press ranking என்று போட்டு 180 நாடுகளில் நாம் 151வது 161வது இடத்துல இருக்கின்றோம். பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் கூட நமக்கு மேலே இருக்கிறார். இதற்கு என்ன காரணம்? எதிர்க்கட்சிகள் பலமில்லாதது ஒன்று, எதிர்த்து பேச குரல் கொடுக்க முடியாத ஒன்று, அரசாங்கம் ஒருவரை கைது செய்யும், காவல்துறை கைது செய்யும். ஒரு மக்களாட்சியில் உண்மையான மக்களாட்சியாக இருந்தால் அவர் மீது வழக்கு போட்டு அவருக்கு தண்டனையை நீதிமன்றம் தான் அளிக்க வேண்டும். ஆனால் நம்முடைய நாட்டில் நீதிமன்றம் இல்லாமலேயே தண்டனை நடக்கும். ஒரு ஆள் 6 மாத காலம் 1 வருட காலம் சிறையில் இருப்பார். அதுவரை அவர் மீது வழக்கே இருக்காது. அதற்கு பிறகு வழக்கு போட்டு 5-6 ஆண்டு காலம் கழித்து அவரை விடுதலை செய்து விடுவார். அதற்கு யார் பொறுப்பேற்றுக் கொள்வது? இந்த 6 ஆண்டு காலம் ஒருவர் உள்ளே இருந்தால் வழக்கில்லாமல், அவர் மீது குறையில்லாமல் யார் அதற்கு பொறுப்பு ஏற்பார்? யாரும் இல்லை. ஆக இந்த முழு மக்களாட்சி என்பது எல்லாம் வர வேண்டுமானால் அரசு நல்ல அரசாக அமைய வேண்டும். நல்ல அரசாக அமைவதற்கு மக்கள் அறிவுள்ளவர்களாக, தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அது கல்வியால் தான் முடியும். பொருளாதார வளர்ச்சிக்கு அது தேவை, மக்களாட்சியை உயர்த்துவதற்கும் அது தேவை, தனிப்பட்ட வீடுகளை உயர்த்துவதற்கும் நம் நாட்டில் இன்னும் ஏழைகள் ஒரு கிட்டத்தட்ட 15-20% பேர், 25% வரை இன்னும் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கின்ற மக்கள் இருக்கிறார்கள். சில மாநிலங்களில் மிக மிக அதிகம். தென் மாநிலங்கள்லாம் பரவாயில்லை, 10-5% கேரளாவில் ஒரே சதவீதம் தான் ஏழைகள், தமிழ்நாட்டில் 5%, மற்ற தென் மாநிலங்கள் எல்லாமே 25-20க்கு கீழே தான் இருக்கின்றன. பீகாரிலே 50%, உத்தரப்பிரதேசத்திலே 35% பேர் இன்னும் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் இங்கே கல்வி அறிவு இல்லாததுதான். இவைகளையெல்லாம் மாற்ற வேண்டுமானால் கல்விக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். அரசுகள் அதற்கு கொஞ்சம் அதிகம் செலவழிக்க வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இந்த அவர்களை எதிர்பார்க்காமல் எங்களுடைய மாவட்டத்தில் ஒன்றை செய்கிறோம். இங்கே அதை பற்றி யாரும் குறிப்பிடவில்லை நினைக்கிறேன். அனைவருக்கும் உயர்கல்வி என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து இப்பொழுது 10 ஆண்டுகள் முடிந்துவிட்டன. யாரும் 10ஆம் வகுப்போடு 12ஆம் வகுப்போடு நின்றுவிடக்கூடாது. எல்லா மாணவனும் மாணவியும் எது விரும்புகிறார்களோ, எது கிடைக்கிறதோ, ஏதாவது ஒரு டிகிரி அல்லது டிப்ளமோ படியுங்கள் என்று சொல்லி அவர்களை படிக்க வைக்கிறோம். காரணம், பல மாவட்டங்களோடு நாங்கள் பின்தங்கியிருந்தோம். இந்த வட மாவட்டங்கள் எல்லாமே, வடார்காடு, தென்னார்காடு, தருமபுரி எல்லாமே கல்வியிலே பின்தங்கிய மாவட்டங்கள். நாமும் மற்றவர்களோடு போட்டி போட வேண்டும், மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று செய்து கொண்டிருக்கிறோம். இதுவரை 8600 பேருக்கு கல்வி உதவித்தொகை அதில் வழங்கப்பட்டிருக்கிறது.
அதில் அந்த தொகை 10.5 கோடி கொடுத்திருக்கிறோம். அதில் பாதிக்கு மேலே விஐடியிலிருந்து தான். நான் எங்களுடைய பேராசிரியர்களை பாராட்ட விரும்புகிறேன். ஆண்டுக்கு ஒரு முறை அவர்கள் ஒரு நாள் சம்பளத்தை கொடுக்கிறார். என்னுடைய பிறந்த நாளில் கொடுக்கிறார்கள். அந்த பணத்தை நான் அந்த ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்து விடுகிறேன். இந்த ஆண்டு 1,35,00,000 ரூபாய் கொடுக்கப்பட்டது. 4 கேம்பஸஸ் சேர்ந்து அவர்களுக்கு என்றைக்கு நான் நன்றி கடனாக இருப்பேன். எந்தெந்த ஊர்களில் இருந்து வந்தவர்களும் இந்த மாவட்டத்தில் இருக்கிற ஏழை குழந்தைகள் படிப்பதற்கு வழி செய்கிறார்கள். இது எல்லா இடத்திலும் பரவ வேண்டும். அரசாங்கமே செய்ய வேண்டும். அரசாங்கம் செய்யலை என்றால் அதற்காக காத்திருக்காமல் மற்றவர்களால் செய்ய முடியும். ஒரு சிறு தொகையை அவர்கள் கொடுத்தால் கூட எல்லா ஏழைகளையும் படிக்க வைத்து விட முடியும். அப்படிப்பட்ட கல்வி இந்தியாவுக்கு தேவை. இந்தியாவை வழிநடத்துகின்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இங்கே எல்லாமே ஒழுங்காக நடக்கும். நிர்வாகம் சீர்படும், நம்முடைய வருமானம் உயரும், வாழ்க்கை தரம் உயரும், குற்றங்கள் குறையும். இது அத்தனையும் கல்வியால் செய்ய முடியும். அதை செய்வதற்கு விஐடி ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று விஐடி நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விஐடி நினைக்கும் போதெல்லாம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை நினைக்காமல் இருக்க முடியாது. அவரால் தான் இந்த விஐடியை துவக்கப்பட்டது. நான் போய் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது எனக்கு பெரிய வாய்ப்பு, 4 பேரோடும் வேலை பார்க்கின்ற வாய்ப்பு. நீங்கள் அதில் பார்த்தீர்கள். அறிஞர் அண்ணாவோடு முதல் துறை நாடாளுமன்ற உறுப்பினர், கலைஞர் அவர்களோடு இரண்டாவது முறை நாடாளுமன்ற உறுப்பினர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு சட்டமன்ற உறுப்பினர், அம்மா ஜெயலலிதா அம்மாவோடு நான் அமைச்சர். இப்படி 4 பேரோடும் வேலை செய்கின்ற வாய்ப்பு. ஆனால் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது எம்ஜிஆர் அவர்களை அணுகி அரசாங்க கல்வி, அரசாங்க பள்ளிக்கூடம் கல்விக்கூடம் ஆரம்பிக்க வேண்டும், என்ஜினியரிங் கல்லூரி ஆரம்பிக்க வேண்டும் என்று கேட்டபோது அரசாங்கத்தில் பணம் இல்லை, நீங்கள் வேண்டுமானால் ஆரம்பியுங்கள், நான் அனுமதி கொடுக்கிறேன் என்று சொல்லி அப்படி ஆரம்பிதான் வெள்ளூர் இன்ஜினியரிங் காலேஜ் 180 மாணவர்களோடு இந்த ஆண்டு 88ஐ தாண்டி விடுவோம். ஏற்கனவே போன ஆண்டு 88,000 மாணவர்கள், இந்த ஆண்டு 90,000 தாண்டிவிடும் என்று கருதுகிறேன். என்னுடைய எண்ணம், நிறைய பேர் படிக்க வேண்டும், ஆனால் தரமான கல்வியாக இருக்க வேண்டும். அரசு பல்கலைக்கழகங்கள் எல்லாம் குறைஞ்ச ஆள் தான் சேர்ப்பாங்க. ஐஐடியெல்லாம் 5000 பேர், 6000 பேர், 7000 பேர் தான் சேர்ப்பாங்க. அதுக்கு மேலே சேர்க்க மாட்டாங்க. நாம் அதிகம் பேரும் படிக்க வேண்டும், தரமான கல்வியை கொடுக்க வேண்டும், அனைவருக்கும் வேலை வாங்கி கொடுத்து விட வேண்டும். அதை இப்பொழுது என்னால் செய்ய முடிகிறது. அமைச்சராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக இருந்து செய்ய முடியாததை இன்றைக்கு என்னால் ஆண்டொன்றுக்கு 8000 பேர், 9000 பேருக்கு வேலை வாங்கி கொடுக்க முடிகிறது. அந்த கம்பெனிகள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற ஆண்டு 950 கம்பெனிகள் விஐடிக்கு வந்தார்கள்.
அத்தனை கம்பெனியும் முடிந்தவரை அதிகமாக கொண்டு பேர் எடுப்பார்கள், குறைவாக கொண்டு பேர் எடுப்பார்கள். அந்த சம்பளத்தை பார்த்தால் அவன் முத மாத சம்பளமே அவருடைய பேராசையை விட அதிக சம்பளம் வாங்குகிறவர்கள், அப்பாவை விட அதிக சம்பளம் வாங்குகிறவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வாய்ப்பு இருக்கிறது. அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உலகெங்கு நமக்கு செல்லுகின்ற வாய்ப்பு இருக்கிறது. படித்தா வேலை கிடைக்காதுன்றெல்லாம் தப்பான எண்ணம். ஒன்றே ஒன்று, அதுக்கு நாம் தயாராக வேண்டும். எந்த நாட்டில் வேலை இருக்கிறதோ அதற்கு நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்பொழுது இத்தாலிக்கு ஒரு ஆளை அனுப்பியிருந்தோம். அவர்களை பார்த்துட்டு வந்து அங்கே நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இத்தாலி, இது ஜப்பான், ஜாப்பனீஸ் மொழி கற்றிருக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். இப்போ அதற்காக ஆளை தேடிக்கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் ஜாப்பனீஸ் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்தா எல்லாரும் எங்கள் வேலைக்கு அனுப்பிச்சிடலாம். அப்படிப்பட்ட வாய்ப்பு இருக்கிறது. இந்த கல்வியை நாம் முதல்ல இருக்க வேண்டும். தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்க வேண்டும். அதற்கு வந்திருக்கிற அனைவருடைய ஒத்துழைப்பும் தேவை. அரசு அதில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு எனக்கு பின்னாலே நிறைவுரையாற்றுவதற்கு முன்னாள் அமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை உருவாக்கப்பட்ட நம்முடைய பொன்னையன் வந்திருக்கிறார்கள். அவருக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமான இந்த இனிய நிகழ்ச்சியினுடைய கதாநாயகர், செயல்திறன் மிக்க சிந்தனை சிற்பியாக பொது வாழ்விலும் தனி வாழ்விலும் பலரும் பாராட்டும் வண்ணம் நடைமுறையில் செய்து வருகின்ற பாசமிகு சகோதரர், கல்வி வேந்தர், விஐடி பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் பாசமிகு திரு விஸ்வநாதன் அவர்களே, இந்த கல்லூரியினுடைய சிறப்புக்கு, பல்கலைக்கழகத்தினுடைய சிறப்புக்கு அவருக்கு உறுதுணையாக நிற்கின்ற அவருடைய தவ புதல்வர்களே, குடும்பத்தைச் சேர்ந்தவர்களே, பல்கலைக்கழகத்தினுடைய பணியாளர்களே, பேராசிரியர்களே, அறிஞர் பெருமக்களே, இந்த நிகழ்வை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கின்ற இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அறிவு பெட்டகங்களே, விழா நிகழ்வில் பேசிவிட்டு சென்றிருக்கிற பெருந்தகைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் நிறைவுரையை அதிகமாக பேச வேண்டியதில்லை. நீங்கள் ஒவ்வொருவரும் மரியாதைக்குரிய மாண்புமிகு வேந்தர் திரு விசு அவர்கள் தற்போது உரையாற்றினாரே, அந்த உரையை டேப் செய்து அதை வீட்டிலே போட்டு போட்டு நீங்கள் கேட்க வேண்டும். பிள்ளைகளுக்கும் அதை கேட்கச் செய்ய வேண்டும். நாம் கட்டாயமாக நாட்டை புரிந்து கொள்ள முடியும், நம் எதிர்காலத்தை புரிந்து கொள்ள முடியும், குழந்தைகளின் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு அற்புதமாக அவர் தன் கருத்துக்களை, நடைமுறை கருத்துக்களை நம்மிடம் கூறியிருக்கிறார். இந்திய நாடு ஏழ்மையிலே இன்னும் தத்தளிக்கிறதுக்கு அடிப்படை காரணம் குறைவான கல்வி, மேல்நிலை பள்ளிக்கு குழந்தைகளை அனுப்பக்கூடிய பொருளாதார நிலை இல்லாத வறுமை நிலை. சுதந்திரமடைந்து 12 ஆண்டுகள் ஆனாலும் கூட people living in below poverty line is very high in percentage என்று உலக நாடுகளே வேதனைப்படக்கூடிய அளவிற்கு வறுமை கோட்டுக்கு கீழே அதிகப்படியான மக்கள் வாழுகிற நாடாக இருக்கிறது. திட்டங்கள் தீட்டப்படுகின்றன. ஐந்தாண்டு திட்டங்கள் செல்வந்தர்களுக்கு அது பலனை தருகிறது, அதானிகளையும் அம்பானிகளையும் உருவாக்குகிறது. மாண்புமிகு வேந்தர் சொன்னதைப் போல.